வணக்கம், நான் வந்து இயற்கை விவசாயி சுரேஷ்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து ஓங்கோல் பகுதியில் இருக்கோம். இது சென்னையிலேருந்து வந்து ஒரு முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவு, ஆந்திராவில் பிரகாசம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு ஒரு கோயிலினுடைய கோசாலையில் நம்ம அந்த ஓங்கோல் மாட்டினங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஓங்கோல் மாட்டினங்கள் வந்து வெண்மை நிறமாக இருக்கும். ஒரு நாலு நாலுலேருந்து ஐந்து அடி உயரத்துக்கு மேலே இருக்கும். ஒரு ஆள் உயரம் இருக்கும். ஒரு இதனுடைய கால்கள் வந்து ரொம்ப உயரமாக இருக்கும். முகம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். மண்டை வந்து ரொம்ப உயரமான நீட் நீட்டு மண்டை. ஆனால் ரொம்ப சாதுவான ரகம். தாடை தொங்கும், ரொம்ப சாதுவான ரகம். உருவத்தில் பெருசாக இருக்கும். நம்ம நார்மலான மாட்டினங்களை விட ஒரு நூறு கிலோலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் இது வந்து எடையில் அதிகமாக இருக்கும். கடின உழைப்புக்கும் இது வந்து பெயர் பெற்ற ஒரு ரகம் இது. அதேமாதிரி ஆனால் ரொம்ப சாது. இதை வந்து ரொம்ப ஜென்டில் ஜான்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க ஆந்திராவில். ஆந்திராவில் வந்து ஆந்திராவில் வந்து முழுவதுமாக வந்து இங்கே வந்து கால்நடை மருத்துவமனை மருத்துவமனைகள் மூலயமா இதனுடைய விந்தணுக்களை வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக்கம் பண்ணதுனால இது வந்து பரவலாக இந்த மாட்டினங்களை வந்து இங்கே அழியாமல், நாட்டு மாட்டினங்கள் இங்கே அழியாமல் எல்லா கிராமங்கள்லையும் இன்றைக்கும் வந்து பயன்பாட்டில் இருக்குது இந்த மாட்டினங்கள். இன்றைக்கும் வந்து பருத்தியில் நடுவில் களை ஓட்டுறது, அது கொண்டக்கடையில் களை ஓட்டுறது, இந்த மாதிரி எல்லாமே வயலில் பார்த்தோம். எல்லாமே இந்த மாட்டினங்களை வச்சு எல்லாருமே இன்னைக்கு இன்றைக்கும் ஓட்டிகிட்டு இருக்காங்க. மாட்டு வண்டி இருக்குது இன்றைக்கும் லைவாக வந்து வாராங்கல் பகுதி, இங்கே சுற்றி உள்ள கோதாவரி டிஸ்ட்ரிக்கு எல்லா பகுதியிலையுமே வந்து மந்திராலயம் சுற்றி அந்த மாதிரி எல்லா பகுதியிலுமே இந்த இந்த மாட்டினங்களை இன்றைக்கும் லைவாக வச்சுருக்காங்க. வண்டிக்கு வண்டிக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பான ரகம், அமைதியான ரகம். ஒரு இது சாதுவாக இருக்கும். வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப சாதுவான ரகம். பாலும் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் நமக்கு ஈஸியாக இது வந்து கொடுக்கும் ஓரளவு. நமக்கு அளவுக்கு தீனி கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். உருவம் பெருசு. இது வந்து ரொம்ப உழைப்புக்கு பேர் போட்டது. கொஞ்சம் அழகாக இருக்கும். நம்ம கோயிலில் இருக்க நந்தி நந்தி வந்து இந்த ஓங்கோல் மாட்டினுடைய வடிவத்தை வச்சு தான் வந்து செதுக்குனாங்க. கர்நாடகா மற்றும் தமிழகத்தில் இருக்கிற நந்தி எல்லாமே இந்த ஓங்கோல் மாட்டினுடைய வடிவம் தான். இன்னைக்கு இருக்கிற நந்தி, கோயிலில் இருக்கிற நந்தி சிலைகள் எல்லாம் இந்த ஓங்கோல் மாட்டினுடைய வடிவம். இதனுடைய இதனுடைய இதை தான் வந்து வெளிநாட்டில் வந்து விரும்பி பிரேசிலில் இந்த காளை இனங்களை வந்து இன்றைக்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நம்ம பொங்கலப்ப வந்து நம்ம ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு பண்டிகை கொண்டாடுற மாதிரி இந்த பகுதியில் வந்து ஒரு கருங்கல்ல கட்டி இழுத்து இங்கே உள்ள உழவர்கள் இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. பொங்கல் அதே பொங்கல் நேரத்தில் தான் இவங்களும் இங்கே ஆந்திராவில் வந்து இதை கொண்டாடுவாங்க. இந்த பகுதி நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஆந்திரா ஃபுல்லுமே சுற்றி பார்த்துருக்கோம் ஓரளவு. இந்த மாட்டினங்களை வந்து இன்னமும் நல்லா அழியாமல் வண்டி இழுக்குது, ஏர் ஓட்டுது, களைகள் ஓட்ட எல்லாத்துக்குமே இதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது அதை பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். நன்றி, வணக்கம்.